இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. இயேசுவே நன்றி. இயேசுவே நன்றி. ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே. Cleanse us with your precious blood, Lord. கண்களும் காதுகளும் கழுகி திறக்கப்படட்டும் ஆண்டவரே. எங்களோட உறவாடும் ஆண்டவரே, எங்களை வழி நடத்தும் வார்த்தையால் எங்களை வழி நடத்தும் ஆண்டவரே. வார்த்தை எங்கள் பாதைக்கு ஒளியாகட்டும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி. ஜீவ தண்ணீரை ஊற்றும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, my King. Praise you, Savior. Praise you, Healer. Praise you, Redeemer. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி. நெகேமியாவின் புத்தகம் இன்னைக்கும் 9வது அதிகாரத்துலதான் இருக்கும். இன்னைக்கு நம்ம வந்து இதுல இன்னும் ஆழமான விஷயங்கள் இதுல இருக்கு. அதனால நம்ம இது வரைக்கும் இதை மட்டும் இது வரைக்கும் போகல. இன்னைக்கு ஆனா முந்த முடிஞ்சிடும், 9வது அதிகாரம் முடிஞ்சிடும். 9வது அதிகாரத்தை பாத்தீங்கன்னா முக்கியமா 6வது வசனம், முக்கியமா 6வது வசனத்துல வந்து சில முக்கியமான ஆழமான விஷயங்கள் ஆண்டவர் வெளிப்படுத்துகின்றார். வாசிக்கிறீங்களா? நெகேமியாவின் புத்தகம் 9வது அதிகாரத்துல 6வது வசனம்.
நீர் ஒருவரே ஆண்டவர். நீரே வானத்தையும் விண்வெளி வானங்களையும் வான அணிகளையும் நிலத்தையும் அதிலுள்ள அனைத்தையும் கடலையும் அதிலுள்ள அனைத்தையும் படைத்தவர். அவற்றையெல்லாம் வாழ வைப்பவர். வானக அணிகள் உமக்கு அடிபணிகின்றன. ஆமேன்.
ஆமீன். இன்னைக்கு வந்து இந்த ஒரு வசனத்தை ஆழமா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே பல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில ஒரு தெளிவு நம்ம பெறலாம். ஆண்டவர் வந்து எவ்வளவு பெரியவர் அப்படின்றத நீங்க ஃபர்ஸ்ட் அவர் மட்டும்தான் கடவுள் அப்படின்றத முதல் வசன, அந்த 6வது வசனத்தின் முதல் பகுதி, thou art God, ஆண்டவர் மட்டும்தான் கடவுள், அது ஏதும் கடவுள் கிடையாது, ஒரே கடவுள். இஸ்ரேல் மக்கள் சுற்றி இருப்பது வந்து சிலை வழிபாடு நிறைய இருந்தது. பல விதமான மக்கள், எப்படி நம்ம சுற்றி இருக்கின்ற பல விதமான சகோதரர்கள் இருக்கிறாங்க, இந்து முஸ்லிம் சகோதரர்கள் இருக்கிறாங்க. ஆனா இவர் மட்டும்தான் கடவுள், மற்றவங்கெல்லாம் வந்து போலியான உண்மையான கடவுள் கிடையாது, ஒரு சிலை தான் அப்படின்றத நீங்க பார்க்கணும். முதல் விஷயம். இந்த ஒரு விஷயத்த ஷெம்மா ஜெபம் அப்படின்னு சொல்லி யூதர்கள் இன்றைய காலம் வரைக்கும் வந்து அவங்க சொல்லக்கூடிய ஒரு ஜெபம், முக்கியமான ஒரு ஜெபம். இறை சட்ட நூல் 6வது அதிகாரத்துல 4வது வசனத்துல இருந்து 6வது வசனம் வரைக்கும் இந்த ஜெபத்தை அவங்க விசுவாசம் அறிக்கைப்படுவது மாதிரி ஒரு ஜெபம் நம்ம பயன்படுத்துறோம். அதே மாதிரி இந்த விசுவாசத்தை அவங்க அறிக்கையிடுவாங்க. இணை சட்ட நூல் 6வது அதிகாரத்துல 4வது வசனத்திலிருந்து 6வது வசனம் வரைக்கும் வாசிக்கிறீங்களா?
இஸ்ரேலே செவிகொடு, நம் கடவுளாகிய ஆண்டவர் ஒருவரே ஆண்டவர். உன் முழு இதயத்தோடும் உன் முழு உள்ளத்தோடும் உன் முழு ஆற்றலோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடும் இவ்வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருக்கட்டும். ஆமீன்.
ஒரே கடவுள். இன்னொரு விஷயம் இங்க அந்த 6வது அதிகாரத்துல கற்றுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், விண்ணையும் மண்ணையும் படைத்த ஆண்டவர். He created the heavens and the earth. தொடக்க நூல் 6வது 1வது அதிகாரத்துல 1வது வசனத்துல போட்டிருக்கிற மாதிரி விண்ணையும் மண்ணையும் படைத்த கடவுள் அப்படின்ட்டு. எப்பப்போ அவரு மக்களை வந்து ஒரு ஊக்கம் தரணும்னு விரும்புகின்றாரோ, அப்போ அவரு சொல்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஆண்டவர் வெளிப்படுத்துகின்ற ஒரு முக்கியமான விஷயம், விண்ணையும் மண்ணையும் படைத்த எல்லாம் வல்ல கடவுள் இவரு அப்படின்னு சொல்லி. ஏசாயா 45வது அதிகாரத்துல 18வது வசனம். ஏசாயா 45:18 வாசிக்கிறீங்களா? ஏசாயா 45.
ஏனெனில் விண்ணுலகை படைத்த ஆண்டவர் கூறுவது இதுவே, அவரே கடவுள், மண்ணுலகை படைத்து உருவாக்கியவர் அவரே, அதை நிலைநிறுத்துபவரும் அவரே. வெறுமையாய் இருக்குமாறு படைக்காது மக்கள் வாழுமாறு அதை உருவாக்கினார். நானே ஆண்டவர், என்னை அன்றி வேறு எவரும் இல்லை. ஆமீன்.
ஆமென். அவரே ஆண்டவர், அவரின் வேற யாருமே இல்லை. இந்த சிலை வழிபாடு ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஆண்டவர் நம்ம பல நேரத்துல இந்த வேற சிலைகள் இல்லைனாலும் பல நேரத்துல நமக்குள்ள ஒரு சின்ன சின்ன சிலைகள் காசா இருக்கலாம், நம்ம சுயநலமான ஒரு சிந்தனைகளா இருக்கலாம். நம்மளே நம்ம சில நேரத்துல நம்ம ஆராதித்து கொண்டிருப்போம். நம்ம விருப்பங்கள் பிடிவாத குணம் வழியாக நம்மளே ஆராதித்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல கடவுள் படைக்கின்றவரை விட்டுட்டு படைத்த பொருட்களை நம்ம பல நேரத்துல நம்ம ஆராதித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த உலகத்துல வந்து நம்ம எப்போ இந்த படைக்கின்றவரை நம்ம மறக்கின்றோமோ அப்ப படைத்த பொருட்களை நம்ம நேசிக்க ஆரம்பிக்கிறோம். ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம், ரொம்ப சேடான ஒரு விஷயம். அவரோட வல்லமை, அதுல வல்லமை வந்து நம்ம அதிகமா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இது படைத்ததுல கிடையாது. படைத்தது ஒரு வல்லமையான ஒரு விஷயம் தான், உண்மைதான். ஆனா அதை விட ஒரு மேலான ஒரு விஷயம், அவர் தான் எல்லாமே பராமரிக்கின்றார். நெகேமியா புத்தகம் 6வது அதிகாரம், 9வது அதிகாரத்துல 6வது வசனத்துல என்ன போட்டிருக்கு, எல்லாமே அவர் தான் பாதுகாக்கின்றார், அவர் தான் அதை வந்து பராமரிக்கின்றார். சும்மா வந்து அது உருவாக்கி அது ஏனோ தானோ எப்படி வேணா நடந்துக்கிட்டோம், யாரை எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி நடந்துக்கோங்க அப்படி கிடையாது.
நம்ம ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்து அவரு செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. நம்ம வாழ்க்கையில சில பிரச்சனைகள்லாம் வரும்போது ஆண்டவர் இதெல்லாம் பாக்குறாரா அப்படின்னு சில நேரத்துல நமக்கு சிந்தனை, இவ்வளவு தவறுகள் செய்யறாங்களே, ஆண்டவர் தான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரா? பல விதமான தவறுகள் செய்யறாங்களே, ஆண்டவர் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாரா? இல்ல. பல விதமான பிரச்சனைகள் நான் அனுபவிக்கிறேனே, ஆண்டவர் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாரா? பல கேள்விகள் எழும்ப வாய்ப்பு இருக்கு. இல்ல, எல்லா விஷயமும் ஆண்டவர் பார்த்துட்டு தான் இருக்கிறார். மத்தேயு 10வது அதிகாரத்துல 29வது வசனம் எடுத்து வாசிப்பாருங்க. ஒரு குருவி கீழே விழுன்றதை கூட அதை அவர் பார்த்துட்டு தான் இருக்கிறார். மத்தேயு 10:29 வாசிக்கிறீங்களா? சாரி, 6ல 10:29.
காசுக்கு 2 சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா? எனினும் அவற்றுள் ஒன்று கூட உங்கள் தந்தையின் விருப்பமின்றி தரையில் விழாது. ஆமீன்.
ஆமீன். ஒண்ணு கூட கடவுள் திருவுளம் இல்லாம விழாது. நம்ம பல நேரத்துல அதை புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஒன்று கூட. திருப்பாடல் 147ல 9வது வசனம் எடுத்து வாசிப்பாங்க. அந்த காக்காவோட சத்தம் போடும்போது கூட அவர் தான் வந்து அந்த உணவை தருகின்றது அவர் தான். திருப்பாடல் 147ல 9வது வசனம் வாசிக்கிறீங்களா? திருப்பாடல் 7ல 9.
கால்நடைகளுக்கும் கரையும் காக்கை குஞ்சுகளுக்கும் அவர் இரை கொடுக்கின்றார். ஆமீன்.
ஆமீன். காக்கை குஞ்சுகளுக்கும் அவர் தான் வந்து அந்த உணவை தருகின்றார் அப்படின்னு. இந்த காக்கை குஞ்சு அப்படின்னா அது ஒரு இந்த யூதர்களுக்கு ஏற்றபடியான ஒரு ஒரு பறவை கிடையாது. அது ஒரு உணவு கிடையாது, ஏற்றபடியான ஒரு கோஷர் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு உணவு கிடையாது. அது ஒதுக்கப்பட்ட ஒரு ஒரு பறவை, ஒரு பறக்கிற ஒரு இனமான ஒரு பேர்டு அது. ஆனாலுமே அதுக்குமே வந்து ஆண்டவர் தான் பாதுகாப்பு தருகின்றார், ஆண்டவர் தான் அது உணவு தருகின்றார். அதே 147வது திருப்பாடல்ல 4வது வசனம், என் விண்மீன்கள் எல்லாத்திற்கும் பேரு தந்தது அவர்தான். வாசிக்கிறீங்களா? 4வது வசனம் 147ல 4.
விண்மீன்களின் இலக்கத்தை எண்ணி அவை ஒவ்வொன்றையும் பெயர் சொல்லி அழைக்கின்றார். ஆமீன்.
ஆமென். லூக்கா நற்செய்தி 12ல 7வது வசனம், நம்ம தலையில இருக்கின்ற ஒவ்வொரு ஒரு முடியுமே வந்து அவர் எண்ணி இருக்கின்றார், எண்ணி வைத்திருக்கின்றார். லூக்கா நற்செய்தி 12ல 7 வாசிக்கிறீங்களா?
உங்கள் தலைமுடி எல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன. அஞ்சாதீர்கள், சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள். ஆமீன்.
ஆமென். திருப்பாடல் 56ல 8வது வசனம். நம்ம கண்ணீர் ஒன்னொன்னு வந்து ஆண்டவர் சேமித்து வைத்திருக்கிறார். நம்ம கண்ணீரும் நம்ம முடியோ பெருசு, முடிய கூட சில பேர் வந்து பெருசா வந்து பார்ப்பாங்க, ஐயோ முடி காணுமே, முடி போய்கிட்டே இருக்கே அப்படின்னு. ஆனா கண்ணீரை நம்ம கண்ணீர் நிறைய விட்டுருக்கோம். ஆனா கண்ணீரை வந்து கூட அவர் சேகரித்து வைத்திருக்கின்றார். ஒண்ணுமே வந்து அவர் வந்து அவர் கண்ணுல இருந்து தப்பி போறது கிடையாது. திருப்பாடல் 56ல 8 வாசிக்கிறீங்களா?
என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர். உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர். இவையெல்லாம் உம் குறிப்பேட்டில் உள்ளன அல்லவா? ஆமீன்.
ஆமென். ஆண்டவரின் கரத்தின் வழியாக தான் நம்ம எல்லாம் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். 145வது சங்கீர்த்தனம் 16வது வசனம். நம்ம எல்லா உயிரினங்களுக்கும் ஆண்டவரின் கரத்தில் இருந்துதான் தேவையான விஷயங்கள் எல்லாம் வருகின்றது. 145:16 வாசிக்கிறீங்களா?
நீர் உமது கையை திறந்து எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றீர். ஆமீன்.
ஆமென். ஆனா ஆண்டவரின் இந்த அந்த அது மட்டும் இல்ல, இந்த விண்மீன்கள் வந்துட்டு எல்லா விதமான இந்த தூதர்கள் ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருக்கின்றார். ஆண்டவரோட மகிமையை பத்தி நம்ம தியானித்துக் கொண்டிருக்கோம். இந்த அதை ஏஞ்சல் செய்யறதெல்லாம் நம்மளால செய்ய முடியாது. ஆனா பல நேரத்துல ஆண்டவர் இருக்கின்றார் அப்படின்ற ஒரு உணர்வு கூட நம்ம வந்து பல நேரத்துல இல்ல. இந்த ஆண்டவர் இருக்காரா, ஆண்டவர் உண்மையாகவே இருக்கிறாரா, பல கேள்விகள் நமக்குள்ள வந்து சில நேரத்துல வரும். ஆனா ரோமியருக்கு எழுதிய திருமுகம் 1வது அதிகாரத்துல 25வது வசனம், எல்லாம் இதை எல்லாம் படைத்தது அவரால் மட்டும்தான். இது தானா வந்து எல்லாம் உருவாகல. சயின்ஸ்ல பல விஷயம் போட்டிருக்கோம். இங்க ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு சூழ்நிலை, அது தானா விளைஞ்சுது, தானா வந்து எல்லாம் உருவாயிடுச்சு அப்படின்னு போட்டிருக்கோம். ஆனா அப்படி கிடையாது. எல்லாம் ஆண்டவர் வந்து உருவாக்கின விஷயங்கள். ரோமியருக்கு எழுதிய திருமுகம் 1வது அதிகாரத்துல 25வது வசனம் வாசிக்கிறீங்களா?
அவர்கள் கடவுளை பற்றிய உண்மைக்கு பதிலாக பொய்மையை ஏற்றுக்கொண்டார்கள். படைக்கப்பட்டவற்றை வழிபட்டு அவற்றுக்கு பணி செய்தார்கள். படைத்தவரை மறந்தார்கள். அவரே என்றென்றும் போற்றுதற்குரியவர். ஆமீன்.
ஆமென். இந்த உலகத்திலிருந்து இந்த எல்லாம் கடவுள் வந்து படைத்தார் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அப்படின்னு தான். ஆனா அதை புரிஞ்சுக்கிறது கிடையாது. 20வது வசனம் வாசிக்கிறீங்களா? ரோமியருக்கு எழுதிய திருமுகம் 1:20.
ஏனெனில் கண்ணுக்கு புலப்படா அவருடைய பண்புகள், அதாவது என்றும் நிலைக்கும் அவரது வல்லமையும் கடவுள் தன்மையும் உலக படைப்பு முதல் அவருடைய செயல்களில் மனக்கண்களுக்கு தெளிவாய் தெரிகின்றன. ஆகவே அவர்கள் சாக்கு போக்கு சொல்வதற்கு வழியே இல்லை. ஆமீன்.
ஆமீன். இவ்வளவு அற்புதமான விஷயங்கள் இந்த உலகத்துல இருக்கு. அது ஒரு கடவுளால மட்டும்தான் இந்த மாதிரி உருவாக்க முடியும் அப்படின்றத நம்மளால உணர முடியும். சென்ட் தாமஸ் அக்வைனஸ் இந்த புத்தகங்கள் வாசிக்கின்ற ஒரு பழக்கம் இருக்குன்னா சென்ட் தாமஸ் அக்வைனஸோட புத்தகம் சம்மா தியாலஜிக்கா அவங்களுக்கு டைம் இருக்கும்போது வாசிங்க. அதுல ஆழமான விஷயங்கள் ஆண்டவர் வெளிப்படுத்துகின்றார். அதுல சென்ட் தாமஸ் அக்வைனஸின் வழியா அற்புதமான விஷயங்கள், ஆழமான விஷயங்கள். இந்த எல்லாமே இந்த அப்படியே வந்து திருச்சபையோட போதனை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பிக் பேங் வழியா தான் இதெல்லாம் உருவாக்கிட்டு, அது பிக் பேங் வந்து உருவானது எப்படி? அது கடவுளால் மட்டும்தான் அது உருவாக்கி இருக்க முடியும். ஏதாவது ஒரு புத்தகம் இருக்கு, நம்ம ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கீங்க, ஒரு புத்தகம் உங்க தலையில விழுந்து அப்படின்னு சொன்னா யாரோ தூக்கி போட்டிருக்கிறாங்க. சும்மா அது புத்தகம் தானா வந்து உருவாக வாய்ப்பே கிடையாது. யாரோ தூக்கி போட்டிருக்கிறாங்க, தலையில வந்து விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்குன்னு ஒரு ஒரிஜின், ஒரு இடத்துல இருந்து வந்திருக்குதான் வாய்ப்பு இருக்கு. எல்லாம் வந்து எல்லாம் வல்ல கடவுள் இதெல்லாம் படைத்திருக்கின்றார், நம்ம வாழ்க்கையில வந்து அது கொண்டு வந்திருக்கின்றார். பல நேரத்துல இதெல்லாம் வந்து உணர்வதற்கு பதிலாக சில பேர் வந்து இதெல்லாம் இல்ல தானா வந்துச்சு அப்படின்னு வந்து தவறான எண்ணங்கள், தவறான புரிஞ்சுக்கலாம். எல்லாம் எல்லாம் உருவாக்குன, எல்லாம் பராமரிக்கின்ற கடவுள் நம்ம மத்தியில் இருக்கின்றார் அப்படின்னு முதல்ல நம்ம உணரணும். அவரோட நன்மையை நம்ம வந்து அவர் எவ்வளவு நல்லவர் அப்படின்றத உணர ஆண்டவர் இன்னைக்கு அழைக்கிறார். இந்த வசனங்கள் 7வது வசனத்துல இருந்து 30வது வசனம் வரைக்கும் நீங்க தியானித்தீர்கள் அப்படின்னு சொன்னா எல்லாம் வல்ல கடவுள் நமக்கு நன்மையே செய்யணும் விரும்புகின்ற கடவுள் நம்ம மத்தியில் இருக்கின்றார். 1 திமோத்தி 6வது அதிகாரத்துல 17வது வசனம் வாசிக்கிறீங்களா? 1 திமோத்தி 6:17. நம்ம அனைத்து தேவையும் நம்ம சந்தோஷ மகிழ்ச்சியோட இருக்கணும் அப்படின்ற விரும்பி நம்ம எல்லாம் நம்ம நன்மைக்காக செய்கின்ற கடவுள் நம்ம மத்தியில் இருக்கின்றார். வாசிக்கிறீங்களா? 1 திமோத்தி 6:17.
இவ்வுலகில் செல்வர்களாய் இருப்பவர்களுக்கு இவ்வாறு கட்டளையிடு, அவர்கள் மேட்டிமை உணர்வு கொள்ளலாகாது. நிலையில்லா செல்வத்தில் நம்பிக்கை வைக்காமல் நம்முடைய இன்பத்திற்காகவே எல்லாவற்றையும் நிறைவாக அளிக்கும் கடவுளை மட்டுமே எதிர்நோக்கி இருக்க வேண்டும். ஆமீன்.
ஆமீன். ஆனா அந்த மாதிரி எல்லாம் அளிக்கும் கடவுளை மட்டும் நம்ம எதிர்நோக்கி இருக்கோமா? அதுதான் இன்னைக்கு கேட்கிற முக்கியமான கேள்வி. நம்ம எதிர்பார்ப்பு எங்க இருக்கின்றது? எல்லாம் தருகின்ற கடவுளுக்கு நம்ம எதிர்பார்ப்பு இருக்கின்றோமா? நெகேமியா 9:8 பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு அந்த நிலத்தை தருவது, அந்த இடத்தை தருவதும் ஆண்டவர் தான் தந்திருக்கின்றார்.
ஒரு சட்டத்தை இந்த வழியில நீ செல்லு, இதை செய், இதை செய்யாத, விவிலியத்தை அவங்க கொடுத்தது எல்லாம் வல்ல கடவுள் அவங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். 13வது வசனம் வாசிக்கிறீங்களா? நெகேமியா 9:13. நெகேமியா 9வது அதிகாரத்துல 13வது வசனம்.
நீர் சீனாய் மலையில் இறங்கினீர், விண்ணிலிருந்து அவர்களோடு பேசினீர். நேர்மையான நீதி நெறிகளையும் உண்மையான சட்டங்களையும் நல்ல நியமங்களையும் விதிமுறைகளையும் தந்தீர். ஆமீன்.
20வது வசனத்தை பாத்தீங்கன்னா ஆண்டவர் வந்து ஒரு ஆவியானவரை தந்திருக்கின்றார், தேவையான உணவுகளை தந்திருக்கின்றார், எதிரிகளுக்கு எதிரான வெற்றி, ஒரு விடுதலையும் தருவது எல்லாமே எல்லாமே ஆண்டவரின் கரத்தில் மட்டும்தான். ஆனா பல நேரத்துல சாத்தான் நம்ம மனசுல என்ன கொண்டு வரான் அப்படின்னா, இவ்வளவு எல்லாம் வல்ல கடவுளானா ஒண்ணுமே நமக்கு தர்றது கிடையாது. தவறான சிந்தனைகள் நம்ம மனதுல கொண்டு வருவோம். இந்த நெகட்டிவான சிந்தனைகள், ஆண்டவரின் வார்த்தைக்கு ஏற்றபடியான இல்லாத சிந்தனைகளுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. ஆனா கொஞ்சம் பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே நம்ம மனம் தளருகின்றோம், அந்த தவறான சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்கிறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எல்லா சூழ்நிலையிலும் நன்றி, துதி, நன்றி, இது மட்டும்தான். அதோட தான் ஆண்டவரின் பிரசன்னத்தில் நம்ம இருக்கணும். அவரோட பிரசன்னத்துல இது மட்டும்தான் நம்ம இருக்கணும். ஆனா உளமாற நம்ம அந்த மாதிரி செய்யறதுக்கு நம்மளால முடியல. ஒரு வேதனைக்குரிய விஷயம். யோவான் நற்செய்தி 10வது அதிகாரத்துல 10வது வசனத்தை வாசிப்பாங்க. சாத்தானின் மேலான ஒரு செயல் என்னன்னா, அவன் திருடுவதற்கு வந்திருக்கின்றான். நம்ம சமாதானத்தை திருடுவதற்கு, நம்மளோட நமக்கும் கடவுளுக்கும் இருக்கின்ற உறவை வந்து அழிப்பதற்காக அவன் வந்திருக்கின்றான் அப்படின்னு ஆண்டவர் உணர புரிந்து கொள்ள அழைக்கின்றார். எச்சரிக்கையாக இருங்க. 10:10, யோவான் நற்செய்தி 10:10 வாசிக்கிறீங்களா?
திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்குமின்றி திருடர் வேறு எதற்கும் வருவதில்லை. ஆனால் நான் ஆடுகள் வாழ்வை பெறும்பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும்பொருட்டு வந்துள்ளேன். ஆமீன்.
கொஞ்சம் புரிஞ்சுக்க ஆண்டவர் அழைக்கின்றார். பல நேரத்துல அது நம்ம அதை உணர்வது கிடையாது. அதுக்கு ஒரு அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆன்மீக ஒரு ஞானம் நமக்கு குறைவாக இருக்கின்றது. இந்த மாதிரி தவறான எண்ணங்கள் நம்ம மனதில் வந்து எங்கிருந்து வருகின்றது, அதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்ற ஒரு ஆன்மீக ஞானம் நமக்கு கிடையாது. யோபின் புத்தகம் சாத்தானுக்கும் யோபது கடவுளுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை. நீ நல்லது செய்யற, அதனாலதான் வந்து இந்த மாதிரி இருக்கான். கெட்டது செய்து பாரு, அவனுக்கு என்ன அவனோட பாதுகாப்பு, நீ கொடுத்திருக்கிற பாதுகாப்பை எடுத்து பார், அவன் எப்படி உனக்கு எதிராக பேசுறான். அதே மாதிரிதான் பல நேரத்துல நம்ம வாழ்க்கையில செய்துட்டு இருக்கோம்.
பாதுகாப்பு ஆண்டவர் கொடுக்குற ஆசீர்லாம் கொஞ்சம் கொஞ்சோண்டு குறைஞ்சிருச்சுன்னா போதும், புலம்ப ஆரம்பிக்கிறோம். ஆண்டவருக்கு எதிராகவே நம்ம சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரி இருக்கக்கூடாது. யோபின் புத்தகம் 1வது அதிகாரத்துல அவன் பேசுற பேச்சு மட்டும் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம். அவன் எப்படி சிந்திப்பான், சாத்தான் எப்படி சிந்திப்பான், கடவுள் எப்படி சிந்திப்பாரு அப்படின்னு நிறைய புரிஞ்சுக்கலாம். நம்ம விவிலிய கல்விக்கு வரும்போது முக்கியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், கடவுள் எப்படி சிந்திப்பா, கடவுளோட கேரக்டர் என்ன, அவர் எந்த விதத்தில் சிந்திக்கின்றான், சாத்தான் எந்த விதத்தில் அவன் செயல்படுவான், நமக்கு எதிராக எப்படி செயல்படுகின்றான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஞானத்தின் வழியாக நம்ம செயல்படணும். யோபின் புத்தகம் 1வது அதிகாரத்துல 12வது வசனத்துல இருந்து சாரி 9வது வசனத்துல இருந்து 12வது வசனம் வாசிக்கிறீங்களா? இல்ல, 8ல இருந்து 12.
ஆண்டவர் சாத்தானிடம், என் ஊழியன் யோபை பார்த்தாயா? அவனைப் போல் மாசற்றவனும் நேர்மையானவனும் கடவுளுக்கு அஞ்சி தீமையானதை விலக்கி நடப்பவனும் மண்ணுலகில் ஒருவனும் இல்லை என்றார். மறுமொழியாக சாத்தான் ஆண்டவரிடம், ஒன்றுமில்லாமலா யோபு கடவுளுக்கு அஞ்சி நடக்கிறான்? அவனையும் அவன் வீட்டாரையும் அவனுக்குரிய அனைத்தையும் நீர் சூழ்ந்து நின்று காக்கவில்லையா? அவன் கைவேலைகளுக்கு ஆசி வழங்கவில்லையா? அவன் மந்தைகளை நாட்டில் பெருகச் செய்யவில்லையா? ஆனால் உமது கையை நீட்டும், அவனுக்குரியவற்றின் மீது கை வையும், அப்போது அவன் உம் முகத்திற்கு நேராகவே உம்மை பழிப்பான் என்றான். ஆண்டவர் சாத்தானிடம், இதோ அவனுக்குரியவை எல்லாம் உன் கையிலே, அவன் மீது மட்டும் கை வைக்காதே என்றார். சாத்தானும் ஆண்டவர் முன்னிலையின்று புறப்பட்டான். ஆமீன்.
ஆமீன். சாத்தான் சொன்ன மாதிரிதான் நம்ம பல நேரத்துல நம்ம செயல்படுறோம். இது ஒரு வேதனைக்குரிய விஷயம். ஆண்டவர் வந்து சில துன்பங்களை நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கின்றார்னு நம்ம உடனடியா மனம் தளர அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஆண்டவரே, இது வழியாக நீங்க என்ன செய்ய விரும்புறீங்க சொல்லி ஆழமான இன்னும் உறவுக்கு வர முயற்சி செய்யணும். யோபு சொல்ற மாதிரி ஆண்டவரின் கரத்தில் நம்ம தீங்கு மட்டும்தானா, நல்லது மட்டும்தான் எடுப்போமா, தீங்கு சில துன்பங்களை நம்ம இருக்கக்கூடாதா அப்படின்னு அவரை அற்புதமான சிந்தனைக்கு அழைக்கின்றார். மோசே பல நேரத்துல வந்து இந்த மக்கள் கிட்ட ஒரு கொடுக்கிற முக்கியமான ஒரு வழிநடத்தல் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பல நேரத்துல வந்து ஆண்டவரின் பின்னாடி செல்வது என்ன, எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரோட ஆசீரை நம்ம நேசித்து நம்ம செல்கின்றோம். அவர் கொடுக்கக்கூடிய ஆசீரை, ஆசீர்வாதத்தை நேசித்து நம்ம அவர் செல்கின்றோம், அவர் பின்னாடி செல்கின்றோம்.
அவர் சில பிரச்சனைகள்லாம் வந்துச்சுன்னா உடனே நம்ம கீழ்ப்படிவதற்கு, ஏன்னா நம்ம கீழ்ப்படிதெல்லாம் ஒரு வெளி வேடக்காரர்களை போல, மற்றவங்க பார்ப்பதுன்னு இல்லை. ஒரு ஆண்டவரை ஓகே, நான் ஆண்டவரே நான் நீ சொல்ற மாதிரி செய்யறேன், ஒரு பாதுகாப்பு, ஆண்டவர் ஒரு பாதுகாப்பு வளையத்தை தருவாரு. அதுக்காக நம்ம உள்ளத்துல இருந்து ஆண்டவர் மேல இருக்கின்ற அன்புனால நம்ம செயல்படுவது கிடையாது. அப்பதான் வந்து ஆண்டவரின் கரத்திலிருந்து நம்ம வர துன்பங்களை ஏற்றுக்கொள்வ நம்ம தயாராக இல்லை. துன்பங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. எதனால அப்படின்னு சொன்னா ஆண்டவர் மேல அன்பு இல்லை, அதனாலதான். நம்ம எப்பவும் வந்து நம்ம மேலதான் அந்த அன்பு அதிகம். உண்மையான ஒரு உயர்வுள்ள ஒரு விசுவாசம் நம்ம கிடையாது. இஸ்ரேல் மக்களும் இப்படிதான் இருந்தாங்க. பல நேரத்துல வந்து ஆண்டவர் எச்சரிக்கை கொடுத்திருந்தார். இணை சட்ட நூல் 8வது அதிகாரத்துல வாசிப்பாருங்க. உங்களுக்கு பல ஆசிரியர்கள், உங்களுக்கு பல ஆசீர்வாதங்கள். அவங்க வந்து கானான் தேசத்துக்கு போறதுக்கு முன்னாடி வருகின்ற வசனங்கள் இதெல்லாம் இணை சட்ட நூல்ல. இது போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நிறைய ஆசீர் இருக்கும், நிறைய ஆசீர்வாதம் நீங்க பெறுவீங்க. ஆனா நீங்க ஆண்டவரை மறக்கப்படாது. இந்த என்னோட சக்தி, என்னோட சுய சிந்தனையினால இதெல்லாம் பெற்றேன் அப்படின்னு நம்ம சிந்திக்க கூடாது. இதுக்கு முன்னாடி என்ன தியானித்தோம்? ஒரு ஒரு விஷயம், ஒரு ஒரு பொருட்களும் வந்து நம்ம ஆண்டவர் நம்ம கரத்தில் வருகின்றது. எல்லாம் ஆண்டவரின் கரத்தினாலதான், அவர் கரத்துல இருந்து தான் வருகின்றது. ஆனா பல நேரத்துல இந்த ஆசிரியர்லாம் பெறும்போது நம்ம சுய சிந்தனை, என் ஞானத்தினால, என் உழைப்புனால நான் இது பெறுகின்றேன், நான் நல்லா படிச்சேன் அதனால நான் பெறுகின்றேன் அப்படின்னு வந்து தவறான எண்ணங்கள் நம்ம கருத்து நம்ம உள்ளத்துல பெற்று, நான் அழகா இருக்கேன் அதனால இது நான் வந்து எனக்கு வந்திருக்கு, இந்த மாதிரி இருக்கேன், இந்த மாதிரி இருக்கேன் அதனால இது மாதிரி நடந்திருக்கு, நான் வந்து நல்லா இந்த மாதிரி ஆளு அதனால இது பெற்றிருக்கோம் அப்படின்னு தவறான எண்ணங்கள் நம்ம உள்ளத்துல வச்சிருக்கோம். இணை சட்ட நூல் 8வது அதிகாரம், இணை சட்ட நூல் 8வது அதிகாரத்துல சில முக்கியமான, இந்த 8வது அதிகாரத்தை முழுமையாக தியானிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி வைங்க. நல்ல நல்ல ஒரு முக்கியமான விஷயம். 8வது அதிகாரத்துல 10வது வசனத்துல இருந்து 19 வரைக்குமே 18 வரைக்கும் வாசி தெரியும் உங்களுக்கு, புரியும் நான் என்ன சொல்ல வரேன். வாசிக்கிறீங்களா?
நீங்கள் உண்டு நிறைவு கொள்வீர்கள். அப்போது வளமிகு நாட்டை உங்களுக்கு கொடுத்ததற்காக உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவீர்கள். இன்று நான் உங்களுக்கு கட்டளையிடுகின்ற கட்டளைகள், நியமங்கள், முறைமைகள் ஆகியவற்றினின்று வழுவியதன் மூலம் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை மறந்து போகாதபடி கவனமாயிருங்கள். நீங்கள் உண்டு நிறைவு கொள்ளும் போதும், அழகிய வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருக்கும் போதும், உங்கள் ஆடு மாடுகள் பலுகும் போதும், வெள்ளியும் பொன்னும் உங்களுக்கு மிகுதியாகும் போதும், உங்களுக்கு உள்ளதெல்லாம் பெருகும் போதும், நீங்கள் நெஞ்சில் செருக்குற்று அடிமைத்தனத்தின் வீடாகிய எகிப்து நாட்டிலிருந்து உங்களை கூட்டி வந்த உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை மறந்துவிட வேண்டாம். அவரே கொள்ளிவாய் பாம்புகளும் தேள்களும் நிறைந்த நீரூற்று வறண்ட நிலமான பரந்த கொடிய பாலை நிலத்தில் உங்களை வழி நடத்தியவர். இறுகிய பாறையிலிருந்து உங்களுக்காக நீரை புறப்படச் செய்தவர். உங்கள் மூதாதையருக்கு தெரிந்திராத மன்னாவால் பாலை நிலத்தில் உங்களை உண்பித்தவர். இறுதியில் உங்களுக்கு நல்லது செய்வதற்காக உங்களை எளியவராக்கி சிறுமைப்படுத்தி சோதித்தவரும் அவரே. எனவே எங்கள் ஆற்றலும் எங்கள் கைகளின் வலிமையுமே இந்த செல்வங்களை எங்களுக்கு ஈட்டி தந்தன என்று உங்கள் உள்ளங்களில் எண்ணாதபடி கவனமாயிருங்கள். உங்கள் மூதாதையருடன் ஆணையிட்டு செய்து கொண்ட உடன்படிக்கையை உறுதிப்படுத்துமாறு இந்நாளில் இருப்பது போன்ற செல்வங்களை ஈட்டவல்ல ஆற்றலை உங்களுக்கு அளித்த உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை நினைவில் கொள்ளுங்கள். மாறாக உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை மறந்து வேற்று தெய்வங்களை பின்பற்றி அவைகளை பணிந்து வணங்கினால் நீங்கள் அழிந்து போவீர்கள் என்று இன்றே உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறேன். ஆமீன்.
ஆமீன். நம்ம உள்ளத்துல வந்து தவறான எண்ணங்கள் பல சாத்தான் நம்ம உள்ளத்துல கொண்டு வரான். அதுல சில 3 விதமான எண்ணங்கள். ஆண்டவர் நல்லவரா, அவ்வளவு நல்லவரா இருந்தா என் வாழ்க்கையில இந்த மாதிரி ஏன் பிரச்சனை வரணும்? இந்த பிரச்சனைகளும் ஆண்டவர் அனுமதிப்பது இதுல வசனங்கள் என்ன வாசிச்சோம், கடைசியில வந்து நன்மை செய்வதற்காக தான். சில நன்மைகள் நம்ம வந்து சில பிரச்சனைகள் இல்லாம வந்து ஆண்டவர் நம்ம கரத்துல பெற்றோம் அப்படின்னு சொன்னா நம்ம பெறுகின்ற நன்மையே நமக்கு வந்து ஒரு சிலையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆண்டவர் பல நேரத்துல சாத்தான் வந்து நம்ம ஆண்டவரின் வல்லமையை கேள்வி கேட்க வைப்பான். அவ்வளவு வல்லமையாக இருந்தாருன்னா ஏன் இவ்வளவு நேரமா எனக்கு கிடைக்கல, ஏன் இவ்வளவு துன்பங்கள்? ஆண்டவர் வல்லமை கம்மி, ஆண்டவர் நல்லவர் தான், வல்லமை இந்த அந்த அளவுக்கு வல்லமை எல்லாம் கிடையாதுன்னு சிந்திக்க வைப்பான். இல்ல, ஆண்டவரோட கரம் குறுகி போகவில்லை. ஆண்டவரால நம்மளை உதவி செய்ய முடியும். நம்ம பாவங்கள் தான் அதுக்கு தடையாக இருக்கின்றது. சில நேரத்துல வந்து ஆண்டவர் ஞானத்தில் நம்ம வந்து நம்பிக்கை வைப்பது கிடையாது. நேரத்தில் நம்பிக்கை இல்லை, நம்பிக்கையை திடப்படுத்தி ஆண்டவர் பிரசன்னத்திற்கு வாங்க. ஆண்டவரே எங்களை மன்னியும், உள்ளத்தை அர்ப்பணிங்க, உள்ளத்தை அர்ப்பணிங்க. ஆண்டவரே எங்களை மன்னியும். உங்க வார்த்தையில வந்து ஆழமான ஒரு விசுவாசம் இல்லாத ஒரு சூழ்நிலையில எங்களை மன்னியும் ஆண்டவரே. உங்க நன்மையில விசுவசிக்காத காலங்களை மன்னியும் ஆண்டவரே. உங்க ரத்தத்தால் எங்களை கழுவும், தூய்மையாக்கும், எல்லா கட்டுகளும் விடுதலை தாரும் ஆண்டவரே. உங்க வல்லமையில் நம்பிக்கை வைக்காத காலத்துல எங்களை மன்னியும். உங்க ஞானத்தில் நம்பிக்கை வைக்காத காலத்துல எங்களை மன்னியும் ஆண்டவரே. எசேக்கியேல் 37வது அதிகாரம் 26ல இருந்து 28 வரைக்கும் வாசிங்க. ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு தருகின்ற ஒரு வாக்குத்தத்தம், நல்லதை செய்யணும் உங்களுக்கு விரும்புறார்.
அந்த நம்பிக்கையோட ஆண்டவர் பின்னாடி நம்மளை தூய்மைப்படுத்துவதற்காக சில துன்பங்களை அனுமதிச்சிருக்கலாம். நம்பிக்கை வைங்க. எசேக்கியேல் 37வது அதிகாரத்துல 26ல இருந்து 28 வாசிக்கிறீங்களா? உடன்படிக்கையின் ஆண்டவர் நம் மத்தியில் இருக்கின்றார்.
நான் அவர்களுடன் நல்லுறவு உடன்படிக்கை செய்து கொள்வேன். அது அவர்களுடன் என்றென்றும் நிலைத்திருக்கும். நான் அவர்களை நிலைபெறச் செய்து அவர்களை பெருகச் செய்வேன். என் தூயகத்தை அவர்கள் நடுவே என்றென்றும் நிலைக்கச் செய்வேன். என் உறைவிடம் அவர்கள் நடுவே இருக்கும். நான் அவர்களுக்கு கடவுளாயிருப்பேன். அவர்கள் எனக்கு மக்களாயிருப்பர். என் தூயகம் அவர்கள் நடுவே என்றென்றும் நிலைத்திருக்கையில் இஸ்ரவேலை தூய்மைப்படுத்துபவர் ஆண்டவராகிய நானே என வேற்றினத்தார் அறிந்து கொள்வர். ஆமீன்.
ஆமென். புலம்பாதீர்கள். ஆண்டவர் சொல்றார், புலம்பாதீர்கள், நம்பிக்கையோட அறிக்கை எடுங்க. ஆண்டவரே, இந்த சூழ்நிலையை நீங்க நன்மையாக மாற்றுவீர்கள் அப்படின்னு நான் விசுவசிக்கின்றேன். உம் ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே. பல சூழ்நிலை எங்க நாவுகளை கழுவும். தேவையற்ற வார்த்தைகளை நாம் பயன்படுத்தி இருக்க மாட்டோம். எங்கள் மண்ணின் நாவுகளை, எங்கள் நாவை, நாக்கை கழுவும் ஆண்டவரே. மனதை கழுவும் ஆண்டவரே. முழுமையான ஒரு ஆழமான ஒரு விசுவாசத்திற்கு வருவதற்கு எங்களை ஆயத்தப்படுத்தும் ஆண்டவரே. எல்லா கட்டுகளும் உடைக்கப்படட்டும். அசுத்த ஆவிகளின் கட்டுகள் உடைக்கப்படட்டும். எல்லா அசுத்த ஆவியின் கட்டுகள் உடைக்கப்படும். Bind and cast every unclean spirit. Father, in the mighty name of Jesus, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமென். ஏதாவது உங்களுக்கு இன்னைக்கு தியானித்த விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்கா? கேட்க தயக்கப்படாதீங்க. இன்னைக்கு இல்ல நேத்திக்கு இருந்தா கூட நேத்திக்கு தியானித்த விஷயங்கள் கேள்வி இருந்தா சொல்லுங்க. ஓகே, இல்லைன்னு நினைக்கிறேன். God bless you. Have a nice day. எசேக்கியேல் அதிகாரம் 37வது அதிகாரத்துல எசேக்கியேல் 37ல 26ல இருந்து 28 வரைக்கும். சரிங்களா? God bless you. Have a nice day.